பாருங்க, இதுதான் சிறியா நங்க செடி. இந்த சிறியா நங்க செடி கிராமத்துலலாம் செடிகளுக்கு நடுவில் இந்த மாதிரி இருக்கும். இது நல்ல ஒரு விஷம் முறிக்கிற தன்மை கொண்ட செடி இந்த இலைகள். இப்போ வீட்டில் திடீர்னு ஏதோ குளவியோ பூரானோ தேனியோ கொட்டிருச்சுன்னா அந்த டைமில் இந்த இலையில ஒன்று பறித்து நல்லா கையில் வச்சு கசக்கி குளவியோ இல்லை பூரானோ கடித்த இடத்துல நல்லா தடவிட்டிங்கன்னா அந்த கடுக்கிறது உடனே போயிடும். அதுக்கப்புறம் விஷத்தை முறிக்கிறதுக்கு இதில் ஒரு இலையில இந்த ஒரு இலை நல்லா கசப்பு தன்மையாக இருக்கும். இந்த ஒரு இலை சாப்பிட்டா போதும், விஷத்தை முறிச்சிடும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், விஷ காய்ச்சலுக்கு யூஸ் பண்ணுற அந்த நிலவேம்பு கஷாயத்தில் நிலவேம்பு பவுடரில் 75% இந்த சிறியானங்கை இலை தான் யூஸ் பண்ணுறாங்க.